Welcome to Athiyan Institute. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரை ஹேண்டில் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸோட சேலரி. ஸோ இவங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பட்டதாரி ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் BT Assistants அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்களுக்கான ஃபஸ்ட்டு முத முத என்ட்ரு ஆகும்போது சேலரி என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ இது எல்லாருக்குமே ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், கவனிங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி பட்டதாரி ஆசிரியர் BT Assistants அப்படின்றவங்க இவங்க யார் அப்படின்னா 6th 10th, 6th to 10th standard handle பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், கவர்மெண்ட் டீச்சர்ஸ். இவங்களை தான் BT Assistant சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, இந்த போஸ்டிங் போகணுன்னா நாங்கள் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா கவனிங்க, ஒரு degree with BEd complete பண்ணியிருக்கணும். கண்டிப்பாக பிஎட் முடிச்சிருக்கணும். ஓகே, ஸோ பிஎட் வந்து இப்போ 2 இயர்ஸ் இருக்குது, சரிங்களா? பிஎட் முடிச்சதுக்கப்புறமா டிகிரி முடிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சிருவீங்க. இப்போ பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க, அப்புறம் பிஎட் முடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த பிஎட் எப்படி ஒரு டீச்சர்னா பிஎட் படிச்சிருக்கணும்னு இருக்கோ, அதே மாதிரி கவர்மெண்ட் போஸ்டிங்கில் போகணும் அப்படின்னா பிஎட் முடித்தவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, TET exam அப்படின்னு சொல்லுவாங்க, teacher eligibility test. Okay, so இதை பாஸ் பண்ணியிருக்கணும். இது எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் இது கண்டிப்பாக பாஸ். பிஎட் முடித்தவங்க ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது, ஆசிரியர் தகுதி தேர்வுன்னு தமிழில் சொல்லுவாங்க, அதை பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அது எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு 150 கொஷினுக்கு உங்களுக்கு இருக்கும், அப்ஜெக்டிவ் டைப்பில் ஏதாவது செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் 82 எடுத்தா, சரிங்களா? ஸோ எல்லாருமே 82 எடுத்தால் பாஸ். ஜென்ரல் கேட்டகிரி மட்டும் 90 கொஷின் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பாஸ். 150 கொஷினில் 82 எடுத்தால் பாஸ் பண்ணிடுவாங்க. ஓகே, ஸோ இதுதான் எலிஜிபிலிட்டி. இதுக்கு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும், நீங்கள் 82 எடுத்தாலே போதும், புரியுதுங்களா? ஸோ இதுக்கு மேலே நீங்கள் மார்க் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இதை வச்சு போஸ்டிங் போட மாட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னா ஒரு ஃபில்டர். பிஎட் படித்தவங்க கவர்மெண்ட் போஸ்டிங் வரணும்னா டெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும். இப்போ டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்குலாம் ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் பேர் தான் நியமன தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லுவாங்க, போஸ்டிங் எக்ஸாம். அது எப்போ சார் வரும் அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணணும்னா பிஎட் முடித்தோடனே இந்த டெட்டு வருஷம் ஒரு இயர்லி ஒன்ஸ் கண்டிப்பாக இந்த டெட்டு நடக்கும். அந்த டெட்டு எழுதி நீங்கள் பாஸ் பண்ணி அந்த சர்டிஃபிகேட்டை, குவாலிஃபைடு சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கிறணும். கவர்மெண்ட்டில் என்னைக்கு இந்த போஸ்டிங் தேவைப்படுதோ, இந்த போஸ்டிங்க்கு ஆள் தேவைப்படுதோ, அப்போ ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாம் பேர் நியமன தேர்வு, காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி சொல்லி வைப்பாங்க, சரிங்களா? அந்த எக்ஸாமுக்கு இந்த டெட்டில் பாஸ் பண்ணவங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம்.
புரியுதுங்களா? பிஎட் படித்தவங்களாம் அப்ளை பண்ண முடியாது. யார் பிஎட் படிச்சுட்டு டெட்டு பாஸ் பண்ணி வச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அங்கே அந்த டைமில் நீங்கள் எழுதும்போது நல்லா படிச்சுட்டு போய் எழுதுவீங்க. அந்த டைமில் எடுக்கிற கட் ஆஃபில் அவங்க போஸ்டிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட் ஆஃப் எடுத்துட்டீங்க, மார்க் எடுத்துட்டீங்கன்னா அந்த தடவை வேலைக்கு போய்க்கலாம். இல்லை அடுத்து எப்போ அந்த எக்ஸாம் வைக்கிறாங்களோ அப்போ பழையபடி அந்த எக்ஸாம் எழுதி கட் ஆஃபில் வந்தால் போஸ்டிங் போகலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ். ஓகே, இந்த போஸ்டிங் போகிறதுக்கு. ரைட். ஸோ பாஸ் பண்ணி போயிட்டீங்கன்னா இந்த ஸ்டாண்டர்ட் வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ? இப்படி போஸ்டிங் போயிட்டீங்க அப்படின்னா உங்களோட சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, கவனிங்க, கவர்மெண்ட்டை பொறுத்தளவில் ஒவ்வொரு போஸ்டிங்கையும் ஒவ்வொரு லெவலில் வச்சுருப்பாங்க சம்பளத்தை. இதை வந்து பே கமிஷன் சொல்லுவாங்க. கவர்மெண்ட் வந்து பே கமிஷன் அப்படின்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் பே கமிஷன் அப்படின்ற ஒரு ப்ராசஸில் தான் உங்களுக்கு சம்பளம் போடுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு லெவல் இருக்குது. இப்போ இந்த போஸ்டிங்காரவங்களை லெவல் 16 அப்படின்னு சொல்லுவாங்க. லெவல் 16 அந்த கிரேடை சேர்ந்தவங்க அப்படின்னு அர்த்தம். ஓகே, இதே அண்டர் 5th 1 to 5th டீச்சராக இருந்தால் அவங்க எஸ்ஜிடி எழுதி வரணும். அவங்க அதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். அவங்க லெவல் 10. அதே 11th 12th teacher PG assistant அவங்க வந்து லெவல் 18. சரிங்களா? ஸோ இதில் மட்டும் இல்லை, நீங்கள் ரெவன்யூ கவர்மெண்ட் போஸ்டிங்கில் எந்த ஒரு போஸ்டிங்கில் போய் சம்பளம் வாங்கினாலும் உங்களுக்குன்னு ஒரு லெவல் இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீங்கள் அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே. ஓகே, ஸோ இது லெவல் 16. இப்போ நம்ம பார்க்க போகிற பேமெண்ட், இந்த சேலரி பேசிஸ் எதை பேஸ் பண்ணி போட்டிருக்கோம் அப்படின்னா 7th pay commission. எந்த pay commission? 7th pay commission. 10 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த பே கமிஷன் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ 7th pay commission என்ன பண்ணுச்சுன்னா இவ்வளோ சம்பளம் கொடுக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கு. அடுத்தது வரப்போது 8th pay commission வரப்போகுது. இது எப்போ வந்துச்சுன்னா 2016 வந்த பே கமிஷன். ஸோ அதுவரை அதப்படி தான் இப்போ வரைக்கும் சம்பளம் போடுறாங்க. இப்போ 8th pay commission 2026 வரும், 10 வருஷத்துக்கு அப்புறம் இல்லையா? ஸோ 26 வரும். அப்போ என்ன ஆயிரும்னா இப்போ இருக்க சம்பளத்தோட குறைவாக போகுது, கண்டிப்பாக கூடும். சேலரின்றது இன்க்ரீஸ் ஆகும், கண்டிப்பாக கூடும். இப்போ நம்ம சொல்கிறத விட கண்டிப்பாக ரேட் அமௌண்ட்டு கூடும். ஓகேங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது 7th pay commission அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். ஓகே, 7th பே கமிஷனில் இந்த லெவல் 16, அதாவது இந்த டீச்சர்ஸ்க்கு சேலரி என்ன அப்படின்னா 36,400லேருந்து 1,15,700 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது வந்து நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தாலே லெவல் 16 உங்களோட சேலரி இவ்வளோன்னு கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதோட அர்த்தம் இதுதான். அப்படி பார்த்தா இது சம்பளமா சார்னு கேட்டால் இதுவும் கிடையாது. சரி, 1,15,700 கேட்டால் இதுவும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களோட பேசிக் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இதோட உங்கள் சேலரி நிற்காது, இதை விட சம் அலவன்சஸ் இன்க்ரீஸ் ஆகி வரும். சரிங்களா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன், கவனிங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. திரும்ப சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் இடத்துலையுமே பார்த்தோனையுமே கமெண்ட் போயிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுங்கள். ஓகே, ஸோ 36,400.
ஸோ உங்களோட ஸ்டார்டிங் இந்த 36,400ல் உங்களுக்கு பேசிக் இந்த அமௌண்ட்டோட சில சம் அலவன்ஸ்லாம் சேர்த்து தான் 1st Month உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வரும். அது என்ன அப்படின்னு பார்ப்போம். நான் சொன்னேன் இல்லையா, 36,400ன்றது பேசிக், சரிங்களா? இந்த பேசிக்கில் இந்த அமௌண்ட்டில் 46%. ஸோ இதுவுமே இப்போ 2023 ஜூலையிலிருந்து, ஜூலை 1லேருந்து என்ன பண்ணிட்டாங்க, 46% டிஏ அப்படின்னு சொல்லிட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. முதல் 42 இருந்துச்சு, இப்போ 46, 4% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போ 46% டிஏ அப்படின்னா நீங்கள் வாங்குற பேசிக் அமௌண்ட்டில் 46%, இதில் 46% எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டு சேர்த்தீங்கன்னா, இதே ஆட் பண்ணும்போது 53,144 ரூபான்றது தான் உங்களோட சேலரி. உடனே கமெண்ட் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணுங்கள். இதுவும் உங்களோட சேலரி இல்லை, இந்த நோட் பண்ணிக்கோங்க. இது ஒரு முக்கியமான அமௌண்ட். எதுக்கு முக்கியமான அமௌண்ட் சொல்கிறேன்னா, இதுதான் உங்கள் இதுக்கு கம்மியாக உங்களோட சேலரி இல்லை. இதுக்கு மேலே ஒரு சில அலவன்ஸ் வரும். என்ன அப்படின்னு கேட்டால் ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ்னு ஒன்று இருக்குது, மெடிக்கல் அலவன்ஸ்ன்னு இருக்குது. இது ரெண்டும் கம்பல்சரியாக ஆட் ஆகி வரும். ஸோ அதை அடுத்த பேஜில் சொல்கிறேன், இப்போ கவனிங்க. இந்த 53,144 எப்படி வந்துச்சுன்னு தெரியுது இல்லையா? உங்களோட பேசிக் ப்ளஸ் டிஏ ரெண்டும் சேர்த்து 53,144. ஓகே, இந்த அமௌண்ட்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு இது வந்து தான் உங்களுக்கு சேலரி. ஓகேவா? இந்த சேலரியில் சில அமௌண்ட் கவர்மெண்ட் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. எதுக்கு இந்த அமௌண்ட் பிடிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது அந்த அமௌண்ட்டை திரும்ப உங்களுக்கு டபுள் the multi, அதாவது இப்போ எடுக்கிற ஒவ்வொன்றையும் இப்போ 5,314 ரூபா எடுக்கிறாங்கன்னா கவர்மெண்ட் அதோட அதே பங்கு கொடுத்து அதே 5,314 ரூபா போட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுகிட்டே வருவாங்க. கடைசியாக எடுத்து அரியர் அமௌண்ட்டை மொத்தமாக கொடுப்பாங்க. அதாவது நீங்கள் ரிட்டையர்ட் ஆகும்போது உங்கள் கையில் கொடுக்குற அமௌண்ட், அதுக்காக இப்போ எடுத்து வைக்க போகிற அமௌண்ட் எது அப்படின்னா இந்த பேசிக் ப்ளஸ் டிஏ அந்த அமௌண்ட்டில் 10%. எத்தனை பர்சன்டேஜ்? 10% அமௌண்ட்டை உங்களுக்கு பிடிச்சிருவாங்க. பிடிதரம் அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில். ஸோ இந்த அமௌண்ட்டை பிடிச்சிட்டு கடைசியில் உங்களுக்கு கொடுப்பாங்க ரிட்டையர்ட் ஆகும்போது. இடையிலேயே வேணும்னாலும் நீங்கள் எடுக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஓகே, ஸோ இதோட இந்த சிபிஎஸ் அமௌண்ட்டோட ஃபேமிலி பெனிஃபிட் ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 110 ரூபா. ஸோ ஸ்டார்டிங்கில் இது மாறிக்கிட்டே இருக்கும். ஓகே, அதே மாதிரி நியூ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் சொல்லிட்டு ஒரு 300 ரூபா பிடிப்பாங்க. ஸோ மொத்தமாக சேர்த்திங்கன்னா 5,724. ஸோ ஒரு 60 ரூபா முன்ன பின்ன வரலாம். அப்போ மொத்தமாக நான் என்ன எடுத்துக்கிறேன், 5,800 பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ இதுதான் உங்கள் சேலரி, சரிங்களா? இதுதான் கிராஸ் பேமெண்ட் சொல்லுவாங்க. இதோட இன்னும் கொஞ்சம் கூட தான். அதில் 5,800 கழிச்சுட்டா 47,374 ரூபா. ஸோ இதை உறுதியாக சொல்லலாம், இந்த அமௌண்ட்டுக்கு கீழே உங்களுக்கு சேலரி இல்லை. ஓகே, ஸோ இதோட சில ரெண்டே ரெண்டு அலவன்ஸ் ஆட் ஆகும், முக்கியமான அலவன்ஸ். அதை பற்றி அடுத்து பார்ப்போம் அடுத்த பேஜில். பாருங்கள், புரியுதுங்களா? இதுவரை புரியுதுல? ஓகே, நெக்ஸ்ட் போகிறேன்.
இந்த 47,344 ரூபா கன்ஃபார்ம். அது எந்த டிஸ்ட்ரிக்டில் எங்கே வேலை பார்த்தாலும் அந்த சேலரி கன்ஃபார்ம். அதோட மெடிக்கல் அலவன்ஸ் ஒரு 300 ரூபா சேர்த்துக்கிறோமா? அப்போ 47,644 வந்துருமா? ஸோ அதுவும் கன்ஃபார்ம் தான். ஆனால் இந்த ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் மட்டும் மாறும். எதுக்கு மாறுது அப்படின்னா, வில்லேஜுக்கு ஒரு அமௌண்ட்டு, டிஸ்ட்ரிக்கு ஒரு அமௌண்ட்டு, தாலுகாவுக்கு ஒரு அமௌண்ட்டு, பெரிய சிட்டி மாபெரும் சிட்டியில் நீங்கள் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அப்படி ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரேடாக பிரிச்சுப்பாங்க. நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்தையும் மொத்தம் 4 கிரேடில் பிரிச்சுப்பாங்க. கிரேட் 1, கிரேட் 1லேயே ஏபி, அதாவது சென்னை கோயம்புத்தூர் மாதிரி பெரிய சிட்டி. ஓகே, அதே மாதிரி கிரேட் 2, இது வந்து டிஸ்ட்ரிக்ட், இது தாலுகா, இது வில்லேஜ். ஸோ இப்படி பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த வில்லேஜ் இருக்குல்ல, இந்த வில்லேஜில் வேலை பார்த்தா 550 600 ரூவான்னு வச்சுக்கோங்க, 550 600. ஸோ ஸ்டார்ட் ஆகும். ஸோ நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதிகபட்சம் 2500 ரூபா வர உங்களுக்கு ஹவுஸ் ரெண்ட் கொடுப்பாங்க. ஸோ இது நீங்கள் போஸ்டிங் ஆகிற இடத்த பொறுத்து, புரியுதுங்களா? அப்போ இதான் உங்கள் சேலரி. இதோட 300 சேர்த்துக்கலாம், 47,600 வரும். ஓகே, ஸோ அதோட ஹவுஸ் ரெண்ட் ரெண்டையும் சேர்த்துக்கலாம். அப்ராக்சிமேட்டாக இதோட என்ன சேர்த்துக்கலாம், இது ரெண்டையும் இது ஒரு 700 ரூபான்னு சேர்த்துக்கிறவா? அப்போ ரைட் 47,600 வருதா? ஸோ 900ன்னே சேர்த்துக்கிறேன் அப்ராக்சிமேட்டாக. நிறைய பேர் வில்லேஜுக்கு தான் போக போகிறீங்க, சிட்டின்றது நிறையா பேருக்குமே வாய்ப்பு கிடைக்காது. ஸோ ஓவராலாக ஒரு 48,500 ரூபா, 48,500. ஸோ 48,000 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். 48,000 ரூபான்றது கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆக போகிற அமௌண்ட். ஓகே, ஸோ இதுவரை நான் சொன்னது சேலரி. இந்த குவாலிஃபிகேஷனுக்கு இதுதான் சேலரி. இதை விட இன்னும் ரெண்டு அமௌண்ட் ஒரு என்ன அப்படின்னா இன்க்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த ஒரு போஸ்டிங்லையுமே நீங்கள் போகிறீங்க அப்படின்னா 2 இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க உங்கள் லைஃப் டைமில். 2 இன்க்ரிமெண்ட் ஊக்கத்தொகை. அது என்ன அப்படின்னா ஹையர் குவாலிஃபிகேஷனை வச்சு காமிச்சு வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன சொல்லிட்டேன், நான் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிட்டேன். பிஎஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இந்த போஸ்டிங் போனேன்னா எனக்கு இதுதான் சேலரி. நான் இப்போ அடுத்து என்ன பண்ணலாம், எம்எஸ்சி முடிச்சுட்டு அதை ஒரு என்னோட ஹையர் குவாலிஃபிகேஷனை காமிச்சு என்ன பண்ணலாம், சேலரியை ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கலாம். நீங்கள் போகும்போதே எம்எஸ்சியா வச்சுருக்கீங்களா, அப்போயே ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக அக்கௌண்ட்டில் இன்க்ரிமெண்ட்டாக கிரெடிட் ஆயிரும். ஓகேவா? அதே மாதிரி இன்னொரு இன்க்ரிமெண்ட், இன்னொரு டிகிரி, நான் எம்எட் முடிக்கிறேன், எம்ஃபில் முடிக்கிறேன், அதையும் காமிச்சு ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கிக்கலாம். அதில் ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்கும் இன்னொரு ஒரு இன்க்ரிமெண்ட் வாங்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த இன்க்ரிமெண்ட் வாங்கணும்னா இடையில இவ்வளோ நாட்கள் கேப் இருக்கணும் அப்படிலாம் இருக்குது. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் இன்னொரு இன்க்ரிமெண்ட் அப்படிலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட், இதை விட சேலரி அதிகமாகும். இது போக வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு 1000 வர 600-900 ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ அமௌண்ட் இன்க்ரிமெண்ட்டாக சீனியாரிட்டி ஏற ஏற ஒவ்வொரு வருஷமாக கூட கூட சேலரி இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? ஸோ இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னா படிக்க போகிற பிஎட் படிக்க போகிறவங்களுக்கும் சரி, இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம்ஸுக்கு இந்த டெட் எக்ஸாம், அடுத்து வரப்போகிற நியமன தேர்வு படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதில் இப்போ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், அதையும் மென்ஷன் பண்ணி சொல்லிடுறேன், கவனிங்க. மொதல் இந்த பேப்பர் 1 ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, 1 to 5th teacher. So அதுக்கு பிஎட் முடிச்சவங்க எழுதலாம்னு சொன்னாங்க, இப்போ எழுதக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது பெரிய பிரச்சனையாகவே போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க. அவங்களோட சேலரி என்ன சொன்னேன், 28,000 ரூபா சொன்னேன், 28,000 சொன்னேன். ஸோ இப்போ நம்மளோட சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48,500 ரூபா. ஸோ அப்படியே பாருங்க, அப்படியே ஒரு 20,000 ரூபா உங்களுக்கு கூட, அப்படித்தானே? 20,000 கூட வாங்குறீங்க. அதாவது நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, அந்த எஸ்ஜிடி வந்து அந்த சிலபஸ் டெட்டுக்கும் அந்த எஸ்ஜிடி எக்ஸாமுக்கும் பேப்பர் ஒன்னோட நியமன தேர்வுக்கும் சேம் சிலபஸ், அப்படியே படித்து அடிச்சுட்டு நிம்மதியாக வேலைக்கு போயிடலாம்னு நினைக்கிறீங்க. நல்ல விஷயந்தான், கரெக்ட் தான். பட் இப்போ அது முடியாமல் போயிடுச்சு. அதுக்காக வருத்தப்படக்கூடாது. உங்களோட குவாலிஃபிகேஷன் படி நீங்கள் போனீங்கன்னா 20,000 ரூபா கூட. இந்த போஸ்டிங்க்கு நீங்கள் திரும்ப வரணும்னு நினச்சிக்கோங்க. உள்ளே போயிட்டு எஸ்ஜிடி போயிட்டு இந்த போஸ்டிங் வர்றதுக்கு எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா? அவ்வளோ அதுவுமே உங்களுக்கு ப்ரொமோஷனில் கிடைக்கணும், அப்புறம் தான் இந்த சேலரி வாங்க முடியும், சரிங்களா? ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் தெரியுமா? இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷம் வெயிட் பண்ணாலும் பரவாயில்ல, உட்காந்து எஸ்ஜிடி யூஜிடிஆர்பி, அந்த செகண்ட் எக்ஸாம் பேர் யூஜிடிஆர்பி. யார் பிஎட் முடிச்சவங்க, டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு, பேப்பர் 2 காரவங்களுக்கு அடுத்த எக்ஸாம் யூஜிடிஆர்பின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த யூஜிடிஆர்பியோட சிலபஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, அந்த மேஜர்லேயே இப்போ மேக்ஸ் மேஜர்காரங்க, யூனிவர்சிட்டி டாப் ரேங்க் எடுத்தவங்களாக இருந்தாலும் சரி, சில வருஷத்துக்கு அப்புறம் புதுசாக படிக்க உக்காந்தா எல்லாருக்குமே புதுசு தான், சரிங்களா? ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி தான். ஸோ அதனால் நீங்கள் நமக்கு வந்து நம்ம சப்ஜெக்ட் அவ்வளோதான் தெரியாது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் ஃபீல் பண்ணுறதுக்குலாம் இங்கே இல்லை. எல்லாருமே இனிஷியலாக ஜீரோலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி தான் நீங்களும் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு 1 year 1.5 year minimum ஒரு வருஷம் 1.5 வருஷம் படித்தா தான் அதில் டெப்த்தாக உங்களால் படிக்க முடியும். அதுக்குமே நிறையா பேர் ஆன்லைன் கிளாஸ் கேட்குறீங்க, அதுவே தப்பு. நீங்கள் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் நியர்பையில் டேரெக்டாக போய் சேர்ந்து படிக்கிற மாதிரி. ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஏற்கனவே நிறையா படிச்சிருந்தீங்கன்னா பரவாயில்ல, இப்போ தான் நான் முத முத யூஜிடிஆர்பி பிஜிடிஆர்பி படிக்க போகிறேன் அப்படின்றவங்களுக்கு என்னோட எச்சரிக்கைன்னு வச்சுக்கோங்க. டேரெக்டாக போய் நீங்கள் ரெகுலராக உங்கள் பக்கத்தில் எந்த கிளாஸ் போக முடியுமோ போய் ஜாயின் பண்ணி படிங்க. அப்போ தான் அதை பற்றி நீங்கள் முழுசாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு அடுத்து நீங்கள் தனியாக ஃபாலோ பண்ணிக்கலாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட, சரிங்களா? ஸோ ரெகுலரில் போய் படிக்க பாருங்கள். ஸோ படிச்சீங்க அப்படின்னா ஒரு வருஷம் படித்த யாராக இருந்தாலும் அடுத்த வர எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணி போயிடலாம், ஓகேவா? அதுலேயும் ஒரு ப்ளஸ் நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம ரெகுலர் கிளாஸஸ் வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரே ஒரு டிகிரி யூஜி மட்டும்தான், இப்போ பிஎஸ்சி மட்டும்தான் முடிச்சிருக்கீங்க, பிஎஸ்சி மட்டும்தான் முடிச்சுட்டு உள்ளே வாரீங்க அப்படின்னா, இந்த யூஜிடிஆர்பி படிக்க வாரீங்கன்னா நாங்கள் சொல்கிறது எம்எஸ்சியையும் கரஸில் போட்டுருங்க. கரஸ் ரெகுலர் கவர்மெண்ட்டை பொறுத்த லெவலில் கரஸில் படித்தாலும் சரி ரெகுலரில் படித்தாலும் போஸ்டிங் டைரெக்டாக போஸ்டிங் போகிறது. இப்போ அந்த இடையில வந்த பிரச்சனைகள்லாம் போட்டு குழப்பிக்கக்கூடாது. என்னென்னா ரெகுலரில் படித்தவங்களுக்கு தான் இந்த பதவி உயர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ப்ராப்ளம்லாம் போகுது. அது ரெகுலரில், அதாவது பதவி உயர்வுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பிரச்சனை. டைரெக்டாக போஸ்டிங் ஆகிறதுக்கு நீங்கள் கரஸில் முடிச்சிருந்தாலும் ஓகே தான், புரியுதுங்களா? அதனால தான் என்ன சொல்கிறோம், பிஎஸ்சி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கரஸில் போய் ஒரு எம்எஸ்சி டிகிரியை போட்டுட்டு தான் யூஜிடிஆர்பி படிக்க போகணும். ஏன்னா இது படிக்க ஒரு 1.5 வருஷம் ஆகும். அதே மாதிரி இங்கே படித்த கண்டென்ட்டே அங்கே எழுதி நீங்கள் எக்ஸாம் அந்த எம்எஸ்சி டிகிரியை வாங்கிக்கலாம். ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், யூஜிடிஆர்பி எழுதலாம், at the same time PGTRB எழுதலாம், புரியுதுங்களா? ஸோ ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி படிங்க. 2 வருஷம் கழித்து டேரெக்டாக நம்ம சம்பளத்தையே வாங்கி டேரெக்ட் ப்ரொமோஷனில் போன மாதிரி உள்ள போஸ்டிங் போகணும். இதுதான் எங்களோட ஆசை. நல்லபடியாக படிங்க. All the best. Thank you.